ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து நமக்கு தேவையான பாஸ்வேர்டு வந்துடுச்சு. இதுக்கு வந்து நம்ம படாத பாடு பட்டிருக்கோம். இன்னைக்கு தான் வந்திருக்குது நம்ம வீட்டுக்கு. கூகுளில் இருந்து லெட்ரு வந்திருக்கு. இது வந்து நண்பர்களாகிய உங்கள்கிட்ட வந்து பகிரணும் அப்படின்னு சொல்லி தான் இதை உங்கள்கிட்ட வந்து பகிர்றேன். நம்ம வந்து டவ்வை வச்சு தான் வீடியோ போடுறதுனால நம்ம டவ்வுக்கிட்டே போய் இதை வந்து பார்ப்போம். இன்னைக்கு வந்துட்டு இதுக்கு பாஸ்வேர்டு போட்டுற வேண்டியதான். ஏன்னா நமக்கு வந்து இப்போ $15 பக்கத்தில் நிற்குது. அதனால தான் இந்த இது வந்திருக்குது. இங்கே பாருங்கள், கூகுள் ஆட்சென்ஸு இதுக்குள்ளே வந்து ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. இந்த பாஸ்வேர்டை நம்ம போட்டோம்னா நமக்கு வந்துட்டு நம்ம மானிட்டேஷனாக இருந்த டாலர் வந்து நமக்கு வந்து காட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நம்ம சேனலில் வந்து பார்க்க பார்க்க நமக்கு மானிட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். எல்லோரும் இனிமேல் நம்ம சேனலை வந்து கொஞ்சம் ஹெவியாக பாருங்கள், நல்லா பாருங்கள். நமக்கு வந்து நீங்கள் பார்க்க பார்க்க மானிட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனலை நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புறாக்கள் எல்லாமே வந்து மேலே ஏறி போய் மேலே அடைஞ்சிட்டு மரத்தில் அடைஞ்சிட்டு எல்லாம் வெயில் ரொம்ப வெயிலாக அடிக்குதா, அதனால் புறாக்கள் எல்லாமே வந்து மேலேயே அடைஞ்சிட்டு ஒரு சில புறாக்கள் மட்டும்தான் இப்போ கீழே நிற்குது. கூட்டுக்குள்ளேயும் அடைஞ்சிருச்சு. இதான் நம்ம புறா கூண்டு. 1 ஒரு புறா கூடு, 2 3 3 புறா கூண்டு நம்மகிட்ட இருக்குது. 3 புறா கூட்டையும் உங்களுக்கு காட்டிருக்கேன். புறாக்கள் எல்லாத்தையும் அப்புறமா காட்டுறேன். உங்களுக்கு தான் டெய்லி காட்டிகிட்டு இருக்கேனே. Thank you.